நானும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு என்னோட ஃப்ரெண்டு வந்து வந்து

ஒரு அதுக்கு முன்னாடி நான் நடக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு வருஷம் முன்னாடியே நான் சொல்லிட்டேன் தப்பு நடந்துட்டே இருக்குது அது ஃபைனலாக அவருக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்கிறது கல்பிட்ஸ் யாருன்னு தெரிஞ்சு போச்சு அது சந்தோஷம் கடவுள்கிட்ட யாருமே இந்த மாதிரி படக்கூடாது அது இந்த மாதிரி பண்ண எது இருந்தாலும் சப்பு நடக்கிறது பார்க்காம இருக்கக்கூடாது வெளியே வந்து நமது கடவுளுக்கு நிற்கணும் தப்பு நடக்காம ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு இது நான் முதல் வாட்டில் இதுக்கு ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் இப்போ

மக்களுக்கு நல்லதாகணும் நான் எங்க எந்த இடத்துக்கு நான் ரைட் ஃபிரம் நான் குழந்தா இருக்கிறது டைம்ல வந்து நான் எப்பவுமே மக்கள் நல்லதாக இருக்கணும் அதுதான் அது தவிர எதுவுமே இருக்கு இப்ப மத்திய அரசு வந்து மசோதா தாக்க இந்தியா முழுதான் பிரச்சனை அது பார்த்துட்டு சார் ஒரு டீப்பான சப்ஜெக்ட் அது அது முன்னாள் எடுத்துட்டு என்ன சார் என்ன அதுக்குள்ள பேசலாம்